விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் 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 வணக்கம் வணக்கம் வணக்கம். 3 வணக்கம் வேற ஸ்பெஷலா இந்த வாரம். இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்பவே நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள், சந்தோஷமான செய்திகள், கிரக சஞ்சாரங்களினுடைய அடிப்படையில மிக சந்தோஷமான செய்திகள். கிரகங்கள்லாம் தனித்தனியா அவங்களோட வேலையை அவங்க செய்யறதுக்காக இருக்காங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vaara rasi palan. நீங்க ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சுக்கிட்டேன், 3 வணக்கம் சொல்லும் போதே புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களுக்கு ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். சார், ஒரு விடுமுறை முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப எங்களுக்குள்ள ஒரு என்கரேஜ்மெண்ட், எங்களுக்குள்ள ஒரு உற்சாகம், எங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு, இது கிரக நிலைகளின் அடிப்படையில நாங்க என்ன தெரிஞ்சுக்கலாம், ஒரு கைடு மாதிரி எங்களுக்கு நீங்க வழிகாட்டிட்டு இருக்கீங்க, கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், எந்தெந்த கிரகங்களை அவர் கடந்து வர போறார், நாங்க என்னத்தெல்லாம் கடந்து வர போறோம், எந்த ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி நாங்கெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, சந்திரன் இந்த வாரம் தனுசு ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். 23ஆம் தேதி ஜூன் மாதம் 2024ல தொடங்கி 29ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். இப்போ சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ கும்ப ராசியில வீட்டில் இருக்க சனி பகவானை அவர் கடந்து மீன ராசியில இருக்க ராகுவை சென்றடைகிறார். அப்போ அவர் கடந்து போறதுக்கு என்னென்ன ராசிகள் இருக்கு? தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 4 ராசியையும் சந்திரன் இந்த வாரம் தொட போறார். குறுக்க சனி பகவான் இருக்கிறாருங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். ஆமா சார், ஆமா சார், சனியை பார்த்து பயப்படாதவர்கள் யார் இருக்கா? அப்போ சந்திரன் சனி சேர்வது புணர்வு. புணர்வு ஈவன் உங்க சுய ஜாதகத்துல சந்திரன் சனி சேர்ந்திருந்தால் கூட நீங்கள் புணர்வு தோஷத்திற்கு ஆளாவீர்கள். இந்த புணர்வு தோஷம்னா உடனே அப்படியே பயப்படணும் அப்படின்னு இல்லை. ஒரு தோஷம் யோகமாகவும் வேலை செய்யும், ஒரு டேலண்டாகவும் வேலை செய்யும். இந்த சந்திரன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது பெரிய ப்ரசன்ஸ் ஆஃப் மைண்டை கொடுத்துரும். அப்போ பின்னாடி செய்யறத முன்னாடி செய்யறதும், முன்னாடி செய்யறத பின்னாடி செய்யறதும், மொத்தத்துல கண்ணாடியை பார்த்து செய்ய வேண்டிய தருணங்கள் நம்ம நேயர்களுக்காக இருந்துரும். நான் ஏன் இந்த வாரம் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னேன்னா, நான் நிறைய இடத்துல நிறைய வாரங்கள் சொல்லியிருக்கேன் வீண யோகம் அப்படின்னு. வீண யோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். 12 ராசியில 7 ராசிக்கு மேல கிரகங்கள் ராசி மண்டலத்தை ஆக்குப்பை பண்ணிட்டாங்கன்னா குறைவில்லாத தனம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், நல்ல குடும்ப வாழ்க்கையுடன் பிழைக்க வேண்டிய பிராப்தம். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் பொருளாதாரத்திலையும் இந்த வாரம் எல்லா ராசி நேயர்களுக்குமே நல்ல முன்னேற்றம். சூரியன் புதன் சுக்கிரனினுடைய சேர்க்கை மிதுன ராசியில, ரிஷப ராசியில குரு பகவான், மீன ராசியில ராகு பகவான், இதுல செவ்வாயினுடைய சஞ்சாரம் ரொம்ப ஃபேவரா, கும்ப ராசியில சனி பகவான், கன்னி ராசியில கேது பகவான். அப்ப இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, 7 ராசியில கிரகங்கள் வீற்று இருக்கிறதுனால வீண யோகம், சந்திரன் தனுசுல. அப்போ இந்த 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 ராசி மண்டலம் ரொம்ப பேலன்ஸ்டா வேலை செய்யும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். கும்பராசி நேயர்களுக்கு நிறைய டென்ஷன், படபடப்பு, தவிப்பு இதெல்லாம் இருக்கும். அது அவர்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கிறப்ப என்ன அப்படிங்கிறத நம்ம தனியா தெரிஞ்சுக்கலாம். அப்போ எல்லா ராசி நேயர்களுமே ஓரளவுக்கு பொருளாதாரத்துல எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த பொருளாதாரம் சுபிக்ஷமா வரதும் ஒரு சந்தோஷமா வரதும் இந்த சந்திரன் சனியினுடைய சேர்க்கை பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை கொடுத்துரும். எதை முன்னாடி செய்யலாம், எதை பின்னாடி செய்யலாம், நம்மளுடைய டேலண்ட் பெருசா எடுக்கலையே, சரி இப்ப என்ன பண்ணலாம்னா இதை மாத்தி போடலாம் அப்படின்னு இந்த மாத்தி போடுறது, மாத்தி யோசி அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு எல்லா ராசி நேயர்களுக்குமே இந்த வாரத்துல கை கொடுக்கும். சார் இந்த 2020 மேட்ச் எல்லாம் வேற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஆரம்பிச்சிருச்சு, சுவாரஸ்யமா போக ஆரம்பிச்சிருச்சு. இதுல குரு தனித்த நிலையில இருக்காரு. மிதுன ராசி நேயர்கள், சார் எனக்கு பின்னாடியே குரு இருக்காரு சார். ஆமா, உங்களுக்கு பின்னாடி குரு இருக்காங்க. அதனால செய்யற காரியங்களை ரொம்ப கவனமா செய்துட்டே இருக்கணும். டக்குன்னு இந்த auditing, inspection, cross checking, cross verification இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல உண்டு. இன்னும் உங்க ராசியினுடைய பலனை அதுல பார்க்கிறப்ப பெரிய அளவுக்கு அதை நான் சொல்றேன். செவ்வாய் ரொம்ப பலம் பொருந்திய நிலையில, அப்போ ரியல் எஸ்டேட், கமிஷன், பத்திரத்துறை, பத்திர பதிவுத்துறை, யூனிஃபார்ம் சர்வீசஸ், சார் சீருடை தாங்கிய பணியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சுப செய்திகள் அப்படிங்கிறது பெரிய அளவு கிடைக்கும். கலைஞர்கள், மீடியா துறையில் இருப்பவர்கள், யூடியூப் கலைஞர்கள், அப்புறம் இந்த சோசியல் மீடியாவை மிக ஒரு பெரிய அளவுக்கு நாங்கள் நம்பி இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு சுபத்துவமான செய்தி, ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சூப்பராக கையெழுத்து போட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். நம்பிக்கையுடன் இருக்கலாம், சந்தோஷத்துடன் இருக்கலாம். சார் இந்த வாரம் இந்த அஷ்டமி, நவமி, பிரதம, பாட்டியம்மா ஏதாவது குறுக்க இருக்க ஏதாவது இல்லை, இந்த வாரம் ஒன்றும் கிடையாது. ஆனால் சனிக்கிழமை மட்டும் நமக்கு தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி வெள்ளிக்கிழமை மாலை 6:24 அப்புறமேலே இந்த தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி அப்படிங்கிறது நமக்காக வந்துடுது. இதே தேய்பிரையில வர அஷ்டமி ஆகப்பட்டது சனிக்கிழமை பிற்பகல் 3:58 வரைக்கும் நமக்காக இருக்கு. இந்த திதியை ரொம்ப குறிச்சு வச்சுக்கோங்க. நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள்லாம் பண்ணோம்னா ஒன்று வெள்ளிக்கிழமை 6:24 முன்னாடி பண்ணிடுறது நல்லது. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல், ஒரு கடன் அடைக்கிறது, ஒரு கிரெடிட் கார்டு அடைக்கிறது, ஒரு வட்டி கொடுக்கறது, அப்பா இந்த கடனை நான் அடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்ம நேயர்கள் இந்த தேய்பிரை அஷ்டமியை பயன்படுத்தி ஒரு சிறிய ஒரு தொகையாவது அந்த நேரத்துல கடனுக்காகன்னு எடுத்து கொடுக்கறது, அது எவ்வளவு பெரிய கடனா வேணா இருக்கட்டும், மலை போல இருக்க கடனா கூட இருக்கட்டும், ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அதுக்காகன்னு அந்த நேரத்துல நீங்க கொடுக்கும் பொழுது அதை விட பன்மடங்கு தொகையாகப்பட்டது உங்களுக்கு திருப்பி பூமராங் மாதிரி வந்து சேருங்கிறது தான் தேய்பிறை அஷ்டமி. சந்திரனே பயங்கரமா தேய்றாரு. அப்போ உங்க கடன் மலை போல இருக்க கடன் தேயாதா? காலபைரவரோட வழிபாடு, காலபைரவரினுடைய பிரார்த்தனை, காலபைரவ வம்பஜே அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கிறதும், அவருடைய அபிஷேகங்கள் அந்த தேய்பிறை அஷ்டமி அப்போ பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறது மேலும் அவர்களுக்கு பொருளாதாரத்துல பலம் சேர்க்கும். அதே மாதிரி இந்த வாரம் திருமண பேச்சுக்கள், சுபத்துவமான பேச்சுக்கள், சுபத்துவமான நிகழ்ச்சிகள் எல்லாம் பெரிய அளவுக்கு கைகூடுங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு ஆருடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சி மிதமா இருக்கும். ஒரு ஒரு கணிசமான லாபம் அப்படிங்கிறதுக்கு தொடர்ந்து எடுத்துக்கலாம். மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி இந்த சனியை சந்திரன் கடக்கிற வரைக்குமே இந்த கமிஷன் துறையில இருப்பவங்க, நான் கமிஷன் மார்ஜினை பேஸ் பண்ணி தான் இருக்கேன், நான் கை மாத்துறேன், நான் இங்கிருந்து அங்கே கொடுக்குறேன், அங்கிருந்து இங்கே கொடுக்குறேன், உழைப்பில்லாத வருமானத்தை நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், இந்த காம்ப்ளெக்ஸ் வருமானம், இந்த பில்டிங் வருமானம், இந்த வீட்டு வாடகை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு அதுலலாம் டிக்கு டிக்குன்னு அடிக்க வேண்டிய தருணத்தை சனி பகவானும் கொடுத்துட்றார், சந்திர பகவானும் கொடுத்துட்றாங்க. ஸோ இப்படி சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டிங்கு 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 டாங்கு, என்னங்க இது பில்டிங்கு, அதை தான் அப்படி சொன்னேன். இந்த பில்டிங் காம்ப்ளெக்ஸ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், இந்த பில்டிங்கை பார்த்துட்டு வந்துடுறேன், இந்த பக்கத்துல இந்த பில்டிங் கட்டுறாங்களாம், நம்ம பில்டிங்ல ஒரு சின்ன ரிப்பேர் வேலை பார்க்க வேண்டியது இருக்கு, இதை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு இந்த கட்டிட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இங்கிலீஷ்ல சொல்லணும்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் பில்டிங்ல பார்க்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். நீங்க தலை தாங்க, அதுல ஒன்றும் மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. கொஞ்சம் இந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை மட்டும் விட்டுட்டு உங்களால செய்ய முடியிற காரியத்தை அடுத்தவங்களால செய்ய முடியலையே, அதுக்காக அவங்கள நம்ம கழுவி ஊத்தணுமா திட்டணுமா, தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய காரியங்கள் மேஷராசி நேயர்களுக்கு ஜெயமாக வேண்டிய அமைப்பு. விழாக்கள், விசேஷங்கள், திருமண பேச்சுக்கள், பெண் வீடு பார்க்க வராங்களாம், மாப்பிள்ளை வீடு பார்க்க போறாங்களாம், ஓரளவுக்கு முடியுதான், நீங்க வந்தீங்கன்னா முடிஞ்சிரும் அப்படின்னு உங்களுக்கான அழைப்பிதழ் மேஷராசி நேயர்களுக்கு பெரிய அளவுல இருக்கும். குடும்பத்துல மதிப்பு, மரியாதை, அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி என்ன செலவானாலும் பரவாயில்ல, என்ன ரூபா சொன்னாலும் பரவாயில்ல, இதை வாங்கிடுங்க அப்படின்னு ஒரு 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 நிர்தாட்சணியமான முடிவுக்கு மேஷராசி நேயர்கள் வர வேண்டிய தருணம். வாங்குறதுன்னாலும் யோசிக்க மாட்டேன், விற்கிறதுனாலும் அதை பத்தி நான் பேசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு பொருட்களை வாங்க வேண்டிய ஒரு வாரம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மணாளனே மங்கையின் பாக்கியம், கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு இந்த அன்புக்குரிய துணையை திருப்திப்படுத்துறதுக்குள்ள சார் எத்தனை டைவ் அடிக்க வேண்டியதா இருக்கு, எத்தனை குட்டிக்கரணம் போட வேண்டியதா இருக்கு, என்னென்னலாம் சொல்ல வேண்டியதா இருக்கு, கொஞ்சம் கூட இறங்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற நிலை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சிடுவான். நீங்க குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய ஒரு வாரம் ரிஷபராசி நேயர்களே. உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். ஒன்னே ஒண்ணு, இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி அது மட்டும் வேண்டவே வேண்டாம். சமாதான புறா, சமாதான தூது, சமாதான உடன்படிக்கை, கோஆப்ரேஷன் மூமெண்ட், நான் எவ்வளோ கோஆப்ரேட் பண்ண முடியுமோ அவ்வளோ கோஆப்ரேட் பண்றேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். பிள்ளைகளால் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, கண்ணுக்குட்டி, மச்சான் குட்டிலாம் பெரிய அளவுக்கு கை கொடுப்பாங்க. மச்சான் தயவு இருந்திருந்தா மலை ஏறிடலாம், மாமா தயவு இருந்தா அந்த மலையும் விலக்கி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கு. உடன் பிறந்த பிறப்புகளிடையே இருந்த கோபதாபங்கள், ஆத்திரம், சண்டைகள், கொஞ்சம் ஏக்கங்கள் இதெல்லாம் குறைவதற்கான ஒரு வாரமாகவே இந்த வாரம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு உங்களுக்கு நீங்க கடன் அடைக்கிறீங்களோ இல்லையோ, உங்ககிட்ட பட்ட கடனை கண்டிப்பா யாரோ ஒருத்தர் கொஞ்சமா கொண்டு வந்து அடைப்பாங்க. ஒரு பாதி பாதியா வாங்கிக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு யாருக்கு? ரிஷபராசி நேயர்களுக்கு. ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மாம்பழ சீசன் முடியுது தான், ஆனாலும் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என் முதுகுக்கு பின்னாடி குரு இருக்காரு, எனக்கு பின்னாடி நின்று பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற கவலை வேண்டாம். எச்சரிக்கை அப்படிங்கிறத மட்டும் கவனமா எடுத்துக்கோங்க. Auditing, inspection, verification, cross verification, double verification இதெல்லாம் கண்டிப்பா நடந்துகிட்டே இருக்கும். உங்களை சோதிச்சுட்டே இருப்பாங்க, உங்களை எட்டி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. காப்பி அடிச்சு மாட்டிக்காதீங்க. நெய்பர்ஸ் என்வி, ரிலேட்டிவ்ஸ் என்வி, அடுத்தவர்களை பார்த்து நான் கொஞ்சம் பொறாமைப்படுகிறேன் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லாம ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்துட்டா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. என் கைகள் கரைபடாதவை அப்படிங்கிறத அப்படி எடுத்து காட்டிடுங்க, அதுவே போதுமானது. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ், பேப்பர்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிறது நல்லது. கண்ணில் விளக்கணை விட்டுட்டு கொஞ்சம் வரவு செலவெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அக்கௌண்ட்ல கொஞ்சம் மிச்சம் மீதி வச்சுக்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். எங்க சார் வைக்க முடியுது, மொத்தத்தையும் வாரி வலிச்சு ஸ்வீப் பண்ணாதான் செலவே பார்க்க முடியுது அப்படின்னு. மருந்து, மாத்திரை, மல்லிகை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கான ஒரு நிலை மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க ராசியில தான் புதன், சூரியன், சுக்கிரனினுடைய சேர்க்கை, அது பெரிய அளவுக்கு ஆதாயம் தர வேண்டிய அமைப்பு, வரவு செலவு சீராக இயங்க வேண்டிய அமைப்பு, பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற நிச்சயம் இருக்கும். இந்த வாரத்துல வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், மியூச்சுவல் ஃபண்ட் பத்தின கேள்விகள், பங்கு வர்த்தகம் பத்தின கேள்விகள், இதெல்லாம் கலந்துரையாடல்கள், இதுக்கு புரிதல் தரக்கூடிய விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்க ஐடி கார்டெல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு போயிட்டு வாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. இன்ன ஸ்பீடு நான் பார்க்கவே இல்லை சார் அப்படின்னு அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ். புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தான தர்மங்கள், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் தர வேண்டிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமையும். சகோதர சகோதரிகளுக்கிடையே நல்ல இணக்கமான சூழ்நிலை, பிரத்யேகமான ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்லாம் தெளிவாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே கிடைக்கும். இந்த மசாலா சாதத்தை பார்த்துட்டா மட்டும் உடனே கழுத்து வரைக்கும் சாப்பிடாதீங்க. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும் அப்படின்னு சின்ன சின்ன குட்டி குட்டி எக்ஸசைஸ், கொஞ்சம் படி ஏறி இறங்குறது, மூச்சு வாங்க தான் செய்யும் கடகராசி நேயர்களே. அந்த மூச்சை வாங்குங்க, அது ரொம்ப நல்லது. ஒரு குட்டி வாக் அப்படிங்கிறது போயிட்டு வாங்க, ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏரை சுவாசிச்சுட்டு வாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வர்றதுங்கிறது உடலுக்கும் நல்லது. அதே சமயம் கொஞ்சம் வேர்த்துருச்சு அப்படின்னா வேர்க்கட்டும், தொடச்சிக்கலாம், தப்பு கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏசியே ஆன் பண்ணாதீங்க. எப்போ பார்த்தாலும் ஏசிலே இருக்கிறது நல்லது இல்லை. அதே சமயம் கொஞ்சம் வெயிலுக்கும் நம்மளுடைய உடம்பு எக்ஸ்போஷர் ஆக வேண்டிய அமைப்புங்கிறத கடகராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களை யாரும் அசைக்கவே முடியாது. எதிர்பார்க்காத தனவரவு, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், குடுக்கல் வாங்கல்ல திருப்திகரமான ஒரு நிலை, பழைய கடன்களை வசூல் பண்றதுலையும் சரி, வட்டி வரி வாய்தாவை வசூல் பண்றதுலையும் சரி, நீங்க வசூலிஸ்ட் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த டைப்பிஸ்ட்டு சைக்கிளிஸ்ட்லாம் இருக்கிற மாதிரி தாங்க வசூலிஸ்ட்டு அப்படின்னு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷனுங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், கரெக்டாக ஞாபகப்படுத்திட்டீங்க சார், இதுக்கு டேட்டு முடிய போதான், இதுக்கு இது முடிய போதான், இது கடைசி நாள் அப்படின்னு இந்த வாரத்துல ஒரு நாளைக்காவது கடைசி நாள் அப்படின்னு ஓட வேண்டிய தருணங்கள் இருக்கும். அது எதுன்னு முன்னாடியே பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் ஒரு அழைப்புதல் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். உடனே பதறிடாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கூலாக ஹேண்டில் பண்ணுங்க. உங்களோட திறமைக்கு இதெல்லாம் ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். அதே மாதிரி சேவை நிறுவனத்துல இருக்கிறவருடைய அறிமுகம், ஒரு சந்திப்பு, ஒரு அட்வொகேட்டுக்கு ஃபீஸ் கொடுக்கறதோ, ஒரு டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்கறதோ, ஒரு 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 கன்சல்டன்ட்டுக்கு ஃபீஸ் கொடுக்கறதோ, ஈவன் அவர் ஒரு ஜோதிடராக கூட இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. டென்ஷன், ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை. சார் 4 மணிக்கு முழிச்சிட்டேன் சார், சார் 12 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது சார், தூக்கமே அதுக்கப்புறம் போயிடுச்சு சார், சொப்பனம் வந்தது, இந்த சொப்பனத்தை யாருக்கிட்ட கேட்டு நான் விளக்கம் தெரிஞ்சுக்கிறது, இந்த மேட்ரு வந்தது, இதை எப்படி முடிக்கிறது, இதை நினைச்சாலே தூக்கம் போயிடுது சார், பக்கு பக்குங்குது, ஹார்ட் வேற 2-3 பங்கெல்லாம் துடிக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தன்மை. எல்லாம் சிவமயம் என்பது எனக்கு லேசா அடி வயிறு பயமயம் அப்படின்னு இந்த வயிற்றுல கூஸ் பம்ப்ஸ் வர வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் இந்த விலைவாசி விலைவாசி செலவெல்லாம் பார்த்தாலே ஒரு பயமா தான் இருக்கு. செலவை பார்த்து பயப்படாத, பயத்துக்கே பயம் காட்டுற சிம்மராசி நேயர்கள்ல நீங்க செலவை பார்த்து பயப்படாத தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல இருக்கும். ஆனா செலவு இல்லாம இருக்காது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக, இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி ப்ரௌன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு சார், புடிச்சுக்கிச்சு சார், விட மாட்டேங்குது. இந்த குலசாமி, இந்த எல்லசாமி, அப்புறம் இந்த கெடாவெட்டு, இந்த திருவிழா, இந்த ஊர் திருவிழா, இதெல்லாம் கேட்டாலே ரொம்ப ஒரு மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் வந்துடுது. அவங்க அடிக்கிற மியூசிக் ஆகட்டும், அந்த சவுண்ட் ஆகட்டும், ரொம்ப பிரமாதமா இருக்கு. போகணுங்கிற ஆசைலாம் மனசுக்குள்ள இருக்கு சார். ஆனா பாருங்க, வேலை நிறைய இருக்கு, கமிட்மெண்ட் நிறைய இருக்கு, ஹானர் கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஹானர் பண்ணணும், பொறுப்புங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. என்னைய தான் தலைமையா போட்டிருக்காங்க, நான் தான் இன்சார்ஜா, என்கிட்ட தான் சாவி இருக்கு, என்கிட்ட தான் ஃபைல் இருக்கு, நான் தான் ஃபர்ஸ்ட் போய் திறக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே இம்பார்ட்டன்ஸும் உங்களுக்கு நீங்களே கமிட்மெண்ட்டும் கொடுத்து கொள்ளக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ், கமிட்மெண்ட், ரோல், ரெஸ்பான்சிபிலிட்டி பெரிய அளவுக்கு இருக்கும். ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, இதெல்லாம் உங்களுடைய பெயரை எல்லோரும் சொல்வதற்கான தருணங்கள். எல்லாரும் சேர்ந்து உங்களை தான் விரல் நீட்டுவாங்க. உங்களுக்கு தான் பொறுப்பு, உங்களுக்கு தான் பழியும் பாவமும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம கவனமா இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. வரவு செலவுல கண்ணில் விளக்கணையை விட்டுட்டு இருக்கணும். டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது பெரிய விஷயமா இருக்கும் கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும். பின்னாடி யாரோ உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு தருணம்ங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். எங்க போனாலும் பிள்ளையாரோட தொடர்பு, விநாயகரோட தொடர்பு, விநாயகரோட தரிசனம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். யானையினுடைய உருவம், யானையினுடைய விக்கிரகம், யானையினுடைய பொம்மை, ஆமா சார் பார்த்தாலே பிள்ளையார் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தி இருக்கும். அயராத எழுத்து பணி அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இதை குறைத்து கொள்ள வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சன்னியாசியின் நிறம் அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது அப்படின்னு. நான் டென்ஷன் எங்கிட்டு இருந்தாலும் நான் மட்டும் என் வேலையை தெளிவா பார்ப்பேன், என்னை யாரும் குறை சொல்லக்கூடாது, என்னை யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது, என்னை யாரும் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரம் அப்படிங்கிறது இருக்கும். சார் இந்த விலைவாசி இந்த அன்னாட நாட்டுல வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இவ்வளோ விலைவாசி ஏறும்னு நினைக்கவே இல்லை. இப்படி இந்த காய்கறிலாம் பற்றாக்குறையா போகுது, பால் விலை இந்த ரேட்டு ஏறிடுச்சு, இது ஏறிடுச்சு, அந்த டேஸ்ட்லாம் இல்லை, அந்த குவாலிட்டிலாம் இல்லை, ஆனால் விலை மட்டும் ஜாஸ்தி கேட்குறாங்க, எப்படி சார் நம்ம ஒத்துக்கிறது அப்படின்னு பேரம் பேசியே தீருவேன், நான் வந்து குறைச்சே தான் வாங்குவேன் அப்படின்னு சண்டை போடக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த இன்ஃப்ளேஷன் ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஏறினா மட்டும் சந்தோஷப்படுறீங்க, அப்புறம் காய்கறி விலை வெங்காயம் தக்காளி விற்கிறவெல்லாம் நல்லா இருக்க வேணாமா, ஒரு இண்டஸ்ட்ரி மட்டும் வளர்ந்தா போதுமா, மீதி இண்டஸ்ட்ரிலாம் வளர வேணாமா அப்படின்னு இந்த விலைவாசியினுடைய ஏற்றத்தை பார்த்தாலே ஒரு கோபம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல அதிகமா இருக்கும். கண்டிப்பா பேரம் பேசி வாங்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கழுத்து பகுதி, முதுகு பகுதி, ஒரு சாய்மானத்தை தேடி இயங்க வேண்டிய தருணங்கள், எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கு சார், இதெல்லாம் என்ன பண்ணட்டும், தூக்கம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு ஆயுர்வேதத்துல அஸ்வகந்தா பெரிய ஒரு விடையா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் டார்க் கிரீன் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதை காப்பாத்தியே ஆகணும். சபையில பேசாதீங்க, இந்த இடத்துல வேண்டாங்க, வம்பு வச்சுக்க வேண்டாம், வாதம் வச்சுக்க வேண்டாம். இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல பிரபு கார்த்திக் மோதிக்கிட்ட மாதிரி டமார்னு மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் இருக்கும். இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் பார்த்து சும்மானு விட்டுட்டு போறேன், இருக்கட்டும் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு நம்முடைய கோபத்தையோ நம்மளுடைய எதிர்ப்பையோ நம்மளுடைய எதிரியவோ சகித்து பொறுத்து கொள்ள வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த சகிப்புத்தன்மை உங்களை பெரிய அளவுக்கு வெற்றி காண வைக்குங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். சகிப்புத்தன்மை அப்படிங்கிறத ஒன்றை மட்டும் எடுத்துக்கோங்க. டாலரன்ஸு டாலரன்ஸு இருக்கட்டும், பின்னாடி பேசிக்கலாம் அப்படின்னு கண்டிப்பா இந்த நேரம் வேண்டாம், கொஞ்சம் விட்டு பிடிப்போம் அப்படின்னு விட்டு பிடிக்க வேண்டிய தருணங்கள், எதிரியை விட்டு பிடிக்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த சாட்சிக்கிட்ட போய் நிரூபிக்கிறேன், இந்த சண்டையை நிரூபிக்கிறேன், நான் சொன்னதை நிரூபிக்கிறேன், நான் சொன்னதை நான் நிரூபிக்கிறேன், இந்த பாருங்க இங்கே தான் இதைத்தான் சொன்னேன், இதைத்தான் பேசுனேன், இந்த ஃபோன் ரெக்கார்டரை எடுத்து காட்டட்டுமா, கால் ரெக்கார்டரை எடுத்து காட்டட்டுமான்னா, அதாவது குத்தத்தை ஒத்துக்கிறவங்க எப்படி இருந்தாலும் ஒத்துப்பாங்க, ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றவங்க கிட்ட போய் என்னத்தை நம்ம நிரூபிக்கிறது? இதெல்லாம் சட்டை பண்ணாம பொழப்பு இருக்கு, பிழைக்க வந்த இடத்துல வம்பு வழக்கு எதுக்கு, வாதங்கள் எதற்கு, பொழப்ப பார்ப்போன்னு போறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். பிள்ளைகளோட வாழ்க்கையை கருதி நிறைய விஷயங்கள் செய்வதும் அவங்களுக்கான ஒத்துழைப்பை கொடுக்கறதும் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த ஸ்கை ப்ளூ வானின் நீலம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு பெரிய அளவுக்கு இருக்கும். Back to back appointments, meeting, conferences, அடுத்தடுத்து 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 அப்படின்னு ஓய்வு பத்தாது சார். 24 மணி நேரம் பத்த மாட்டேங்குது சார், எனக்கு அந்த 24 ஹவர்ஸ் டைம் பத்தலை அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னொரு 2 மணி நேரம் சேர்த்து இருந்தாலும் அதுலேயும் ஏதாவது ஒரு பொழப்பை பார்த்துட்டு தான் இருப்போம், ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம், சும்மாவா உட்காந்துருப்போம். அதுவும் இந்த வீட்டை ஒதுங்க வச்சு ஒதுங்க வச்சு மாற முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் வீட்டை ஒதுங்க வைக்க முடியாது, ஓர வைக்கவும் முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் இந்த குழந்தைகள் கொஞ்சம் இம்சை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் வர்றவங்க வந்துகிட்டே இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கான வரவேற்பு, அவங்களுக்கான தடபுடலா செய்யற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு பாரம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் வந்தவொன்னும் இருக்கும். நம்ம யாரையும் எட்டி பார்க்கறது இல்லை, ஆனா நம்மளை எல்லாரும் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்களே. வியாபாரத்திலையும் வேலையிலையும் இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய கடன்கள் பெறுவதும், புதிய பொருளாதார பாலிசிஸ், புதிய பொருளாதாரங்கள் டிக்கடிக்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், அதே மாதிரி சகோதர சகோதரிகள் இந்த விரிசல்கள்லாம் மறைந்து, வாத விவாதங்கள்லாம் மறைந்து, வம்பு கலாட்டாக்கள் மறைந்து, அனுசரணை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த பங்காளிகளோட சண்டை எல்லாம் பெரிய அளவுக்கு விமோச்சனத்துக்கு வர வேண்டிய ஒரு டைமாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களை பொறுத்தவரையில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா, டார்க் ப்ளூ அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். இப்போ அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் இப்போதான் ஸ்கூல் ஃபீஸ் இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் வெளியில வந்திருக்கேன், இந்த வீடு வீடு பார்த்துட்டு அலைஞ்சு ஏதோ இப்போதான் கொஞ்சம் ஒரு இடத்துல பார்க் ஆகியிருக்கேன், ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன், கொஞ்சம் ஆஞ்சி ஓஞ்சி உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. அப்போ நெக்ஸ்ட் ரெஸ்ட் அப்படின்னு இன்னொன்று, சந்திரன் உங்க ராசியை தான் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறார், கடந்து வர போறார். சுபத்துவமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, விசேஷங்கள் இதிலெல்லாம் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து பெரிய அளவுக்கு கிடைக்கும். ஸ்டேட்டஸ் உயர வேண்டிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் அப்படிங்கிறது இருக்கும். சந்திரனோட வருகையை எப்படி எல்லாரும் ஆயிரம் நிலவே வா, ஒரு ஆயிரம் நிலவே வான்னு சொல்றாங்களோ, மகர ராசி நேர்களே உங்களையும் பார்த்து ஆயிரம் நிலவே வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பெரிய அளவுக்கு டீல் பேசுறதும், பெரிய அளவுக்கு வியாபாரத்தை பேசி முடிக்க வேண்டிய தருணங்கள், நம்பிக்கை அதிகரித்து காணப்பட வேண்டிய தருணங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பெரிய மனிதனுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், திடீர் டர்னிங் பாயிண்ட்ஸு, திடீர் தனவரவு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆனா நீங்க யாருக்காவது கமிட்மெண்ட் ஏதாவது கொடுத்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. காரியம் முடியறதுக்கு முன்னாடி அதை யார்கிட்டயாவது பேசுனீங்கன்னா அது நடக்காமலே கூட போறதுக்கு சான்சஸ்லாம் உண்டு. நடந்து முடிகிற வரைக்கும் கமுக்கமா இருங்க, கம்மியா இருங்க. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் வயடா தாண்டவ கோணேன்னா நல்லா சிரிச்சு கலகலன்னு பேசிட்டு இருந்தாலும் காரியம் முடியுமா? காரியம் முடிகிற வரைக்கும் எந்த விஷயத்தையும் எதையும் டபார்னு போட்டு உடைச்சிடாதீங்க. பானை திரண்டு வரும்போது வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை, வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை போட்டு தொபக்கடீர்னு கீழே உடைச்ச மாதிரி உடைச்சிடாதீங்க மகர ராசி நேயர்களே. கொஞ்சம் ரகசியத்தெல்லாம் கட்டி காப்பாற்ற வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கு. கொஞ்சம் இந்த டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். மிகுந்த எச்சரிக்கை, கவனம்ங்கிறது ஃபினான்ஷியல் டீலிங்ல தேவை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தூங்குறவங்களை எழுப்பலாம். தூங்குற மாதிரி நடுக்கிறவங்களை எழுப்ப முடியுமா? முடியாது. அப்போ தெரிஞ்சே நம்மளை பழி வாங்குறவங்க, தெரிஞ்சே நம்மளை மட்டம் தட்டுறவங்க, தெரிஞ்சே நம்மளை கேவலப்படுத்துறவங்க, இவங்களெல்லாம் கடந்து வர வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். விமர்சனங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சார் நான் எதுவுமே பண்ணல, ஆனா என் மேல பழி சொல்றாங்க, என்னை பத்தி தான் சொல்றாங்க, பாருங்க என்னை வந்து இவ்வளோ அளவுக்கு எல்லாம் கேலி கிண்டல்லாம் சொல்றாங்க, என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு தாங்கி தான் ஆகணும். வியாழக்கிழமைக்கு அப்புறமேல் சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். அது வரைக்குமே பணப்பற்றாக்குறைகள், பொருளாதார தடைகள், கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய அளவுக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை தரும். அதே மாதிரி கிடைச்ச இடத்துல கிடைச்ச நேரத்துல கிடைச்ச அப்படின்னு போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. இப்படிதான், இதுதான், இவ்வளவுதான், அளவு தான் அப்படின்னு உணவு நேரம் தவறுச்சுன்னா அடிவயிறு கெட்டு போகக்கூடிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அதே மாதிரி யாரையும் நம்பி எந்த காரியத்தையும் பண்ணாதீங்க, யாரையும் நம்பி எந்த இடத்துக்கும் போயிடாதீங்க. உங்களை காப்பாத்துறேன், நான் இருக்கேன், பார்த்துக்கிறேன், வச்சுக்கிறேன், எடுத்துக்கிறேன்பாங்க. ஆனா கிட்ட வரும்போது I am sorry, I apologise அப்படின்ட்டுருவாங்க ஒரே வார்த்தையில. கடைசி நிமிஷத்துல ஃபோன் எடுக்காம போயிடுவாங்க. எங்கேயாவது ஏதாவது கமிட்மெண்ட்லாம் கொடுத்தாங்கன்னா 1க்கு 2 தடவை, 1க்கு 3 தடவை வெரிஃபை பண்ணிட்டு அதற்கப்புறமேல் அந்த காரியத்துல ஈடுபடுறது அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. உண்மை, உழைப்பு, உயர்வு, இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடுவாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தெரியாட்டி தெரியலன்னு ஒத்துக்கங்க. அது இதுன்ட்டு ஏறி குதிச்சிங்கன்னா, ஒரு பொய்யை மறைக்க 9 பொய் சொன்னீங்கன்னா சிக்கிக்கொள்ள வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. வேகம்னா வேகம், வந்தே பாரத் வேகம்னா பார்த்துக்கங்க. அப்ப விவேகத்துடனும் காரியங்களை நடத்த வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இருக்கு. இந்த வார கடைசியில சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்க போறார். உங்க ராசியில வீட்டில் இருக்க ராகு பகவானை சந்திக்க போறார். தன் ஆசைகள், தன் ஆழ்மனது ஆசைகள், தன் பேராசைகள், இது எல்லாத்தையும் சந்திரன் நிறைவேற்றிப்பார் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஏற்கனவே அங்க வீட்டில் இருக்க ராகு பூ மேடைதனில் துயிலும் ராஜயோகத்தோட இருக்கார். அப்போ 2 ராஜயோகங்களை அனுபவிக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. நான் கூட்டத்தோட கோவிந்தா போட்டாலும் நான் தனி தவுளு அப்படின்னு நான் தனியாவே தன்னையே என்னையே தன் சொல் தன் பேச்சு தன் செயல் தன் சிந்தனை தன் புத்தி, அதுல பொருளாதாரத்துல சுபத்துவமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், பேசுற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா போக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணைன்னு சொன்ன மாதிரி காரியம்தான் பெருசு அப்படின்னு போக வேண்டிய தருணம். ஒன்னே ஒண்ணு, ரோசப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. எதா இருந்தாலும் வெக்கத்தை விட்டு சிரிச்சுக்கணும். சிரித்தால் காரியங்கள் உங்களுக்காக உண்டு, காரியங்கள் ஜெயமாகும். காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா மீனராசி நேயர்களே காரியம்தான் பெருசு. ககக்கப்போ காரியத்தை கச்சிதமாக கடைபிடியுங்கள், கைப்பிடியுங்கள் அப்படிங்கிறது தான் ககக்கப்போ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. மீனராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையன்னு ஒண்ணு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.